Anura Kumara Dissanayake වන මම Sri Lanka ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව ආරක්ෂා කොට අනුගමනය කරන බවටද ශ්‍රී ලංකාවේ දේශය තුළ වෙනම රජයක් පිහිටුවීමට කෙලින්ම හෝ අන්‍යාකාරයෙන් ශ්‍රී ලංකාව තුළදී හෝ ඉන් පිටදී ආධාර දීම.
இது ஒரு ரெண்டாவது சந்தர்ப்பமா ஒரு பெண் பிரதமர் பதவி ஏற்கிறது. அது பெண் ஒருவர் பெரிய ஒரு பதவியில், அரச பதவியில வாரது இது ரெண்டாவது தடவையா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பாராளுமன்றத்துல வரப்போற இந்த அமைச்சரவையில் எத்தனை பேர் இருக்க போறாங்க?
இன்றைக்கு எடுக்கப்படுகின்ற அமைச்சரவையில் நான் நினைக்கிறேன் இன்றைக்கு கலைக்கப்பட்டு உருவாக்கப்படுகின்ற குறுகிய காலத்துக்கான ஒரு புதிய ஒரு அமைச்சரவை வரும். அதில் நான் நினைக்கிறேன் ஒரு 4 5 கொண்ட 5 பேர் கொண்ட ஒரு அமைச்சரவையாக தான் இருக்கும்.
அது எல்லாமே என்பிபியில் உள்ளவங்களா இருக்க போறாங்களா?
என்பிபி ஆக்களா மட்டும்தான் இருப்பாங்கன்னு நான் பெரும்பான்மை நம்புகின்றோம். ஏனென்றால் இதில் இது ஒரு குறுகிய காலத்துக்கு மட்டும் எடுக்கப்படுகின்ற ஒரு நடவடிக்கை.
ஒரு பெண் பிரதமர் வந்து பதவியேற்க போறாங்கன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு?
நானும் கேள்விப்பட்டேன்னா நான் ஹரிணி அமரசூரிய அவர்களுக்கு தான் பதவி பிரமாணம் நடக்க போகுது என்று பிரதமராக. ஆனால் நாங்கள் இன்னும் கட்சி வகையால் இன்னும் அப்படியான ஒரு முடிவு எடுக்கையில் நாங்களும் ஆனால் எதிர்பார்க்கின்றோம் ஹரிணி அவர்களை நாங்கள் பிரதமராக ஏற்றுக்கொள்வதற்கு நாங்களும் ஆவலோடு காத்திருக்கிறோம்.
எத்தனை அமைச்சர்களை கொண்ட ஒரு அமைச்சரவையா இருக்க போகுது?
நிரந்தரமாக எடுத்தனமெண்டா 15 அமைச்சரவை கொண்ட ஒரு குறுகிய கால அமைச்சரவை தான் இம்முறை வரும். ஆனாலும் அதுக்கு பிறகு எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்ளடக்கப்பட்டவாறு 25 பேரை கொண்ட ஒரு அமைச்சரவையாக இருக்கும் என்று நாங்கள்
பாராளுமன்றம் வந்து கலைக்கப்படுமா?
பெரும்பாலும் இன்றைக்கு தான் அது தீர்மானிக்கப்படும் என்று நினைக்கிறேன்.
எவ்வளவு காலத்துல தேர்தல் நடக்கலாம்?
கட்டாயம் 3 மாதத்துக்குள்ள ஒரு புதிய ஒரு பாராளுமன்றம் வரணும் தானே.
நன்றி.
Okay okay.
வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இன்றைய நாளில் இலங்கையினுடைய 9வது ஜனாதிபதியாக Anura Kumara Dissanayake அவர்கள் பதவியேற்கிறாரு. இந்த நிகழ்வை வந்து பார்க்கறதுக்காக ஏராளமான மக்கள் வருகை தந்து கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஊடகவியலாளர்கள், குறிப்பாக சர்வதேச ஊடகங்கள், உள்ளூர் ஊடகங்கள், முக்கியமான பிரமுகர்கள் இலங்கையினுடைய 9வது ஜனாதிபதியினுடைய இந்த பதவியேற்பு, அதோடு மட்டும் இல்லாமல் இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான ஒரு ஜனாதிபதி பதவியேற்பு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஒரு இடதுசாரி கம்யூனிஸ்டிய கொள்கைகளை கொண்ட ஒரு கட்சி என்பிபி, தேசிய மக்கள் சக்தி. இந்த கட்சியினுடைய தலைவர் Anura Kumara Dissanayake அவர்கள், அதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட இந்த ஜனாதிபதியாகவே Anura Kumara Dissanayake அவர்கள் பதவியேற்க இருக்காரு.
அதிகமான ஆதரவாளர்கள் இந்த பதவியேற்பை பார்க்கறதுக்காக தொடர்ந்து வந்து கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய அந்த வெற்றியையும் அவர் அடுத்ததாக என்ன செய்யணும் அப்படின்றதையும் கூட மக்கள் இங்கே சொல்லி அவருக்கான வாழ்த்துக்களை அதிக அளவாக பகிர்ந்து கொள்ளலாம். கொஞ்சம் வித்தியாசமாக மக்கள் கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ஒரு பரபரப்பாக ஆன ஒரு நிகழ்வோடு இருக்கிறதா தெரியுது பார்க்குறதுக்கு. மக்களுடைய எதிர்பார்ப்புகள், மக்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வந்து பழைய ஆட்சி காலத்தில் இருந்தவங்களுடைய அந்த ஊழல்கள், அதோடு அவங்க செய்த தவறுகள் முழுதுமே வந்து வெளிக்கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கை இங்கேயும் வந்து வைக்கப்படுது. இது வந்து அனுரகுமார திசாநாயக்க அவருடைய பிரச்சார மேடைகளில் அதிகமாக அவரே சொன்ன விஷயங்கள், அவங்களுடைய பிரச்சாரங்களில் சொல்லப்பட்ட பல விஷயங்கள், அதை திரும்பவும் மக்கள் இங்கே வந்து பதவியேற்பு நிகழ்வுக்காக அதை பார்க்க வந்தவங்க வந்து அதை ஞாபகப்படுத்துகிற விஷயங்கள் கூட இருக்குது. ஏன்னா இது கண்டிப்பாக நடந்தாகணும். அடுத்து வரப்போகிற பாராளுமன்ற தேர்தலை வந்து முகம் கொடுக்க இருக்கிற இலங்கை அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் இந்த கட்சி என்பிபி தேசிய மக்கள் கட்சி அதிகளவான ஆசனங்களை பெறும் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக இன்றைய நாளில் அமைச்சர்கள் 4 பேர் நியமிக்கப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது நம்ம வந்து இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது எதுவும் நடக்கலை. இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது அது நடந்திருக்கலாம். எனவே அது என்ன விஷயம் அப்படின்றத நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஞாபகப்படுத்துறேன். அது சரியாக உறுதிப்படுத்துறது பின்பு பெண் பிரதமர் ஒருவர் நியமிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லியும் எதிர்பார்க்கப்பட்டது. இலங்கையினுடைய வரலாற்றில் இரண்டாவது தடவையாக ஒரு பெண் பிரதமராகிறார் அப்படின்ற ஒரு செய்தியையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கு. இலங்கையில மட்டுமல்ல, உலகத்திலேயே மிக முக்கியமான ஒரு விஷயம், இலங்கையினுடைய பெண் பிரதமரான ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க அவர் தான் உலகத்தினுடைய முதலாவது பெண் பிரதம மந்திரி என்ற பெயரை பெற்றவங்க. இலங்கையினுடைய முதலாவது பிரதம மந்திரியும் அவங்க தான், பெண் பிரதம மந்திரி. அந்த அடிப்படையில் இன்னும் அதுக்கு பிறகு பிரதமராக பெண் வரல. ஆனால் ஜனாதிபதியாக சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க அவர்கள் 2 தடவைகள் 10 வருடங்கள் இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருந்திருக்காங்க. இது ஒரு ரெண்டாவது சந்தர்ப்பமா ஒரு பெண் பிரதமர் பதவி ஏற்கிறது. அது பெண் ஒருவர் பெரிய ஒரு பதவியில், அரச பதவியில வாரது இது ரெண்டாவது தடவையா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அந்த ஒரு விஷயம் இன்றைய நாளில் வெளிவரலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. அதிகளவான தூதுவர்கள், அதாவது இலங்கையில் இருக்கிற தூதரகங்களுடைய தூதுவர்கள் ஜனாதிபதி அவர்களை சந்திச்சுட்டு போகிறாங்க. நிறைய வாகனங்கள் உள்ளிருந்து வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்குது. சற்று நேரத்துக்கு முன்பு இந்த கூட்டங்கள் எல்லாம் உள்ளே நடைபெற்றிருந்தது. நேற்றைய நாளில் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்திய தூதுவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களை சந்திச்சிருந்தார். அதே போல் அமெரிக்க தூதுவர் தன்னுடைய உத்தியோகபூர்வ ட்விட்டர் தளத்தில் வாழ்த்துக்களையும் தெரிவித்திருந்தாங்க.
ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்கள் 9வது ஜனாதிபதியாக நீதியரசர் முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டிருக்காரு. செய்து முடிக்கப்பட்டு இப்பொழுது பதவி பிரமாணத்துக்காக வந்த முக்கிய பிரமுகர்கள், உயர்ஸ்தானிகர்கள், ஒவ்வொரு நாட்டினுடைய இங்கே இருக்கிற நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்துகிற பல முக்கிய பிரமுகர்கள் எல்லாருமே வந்து இந்த பதவி பிரமாணத்தில் பங்கேற்று விட்டு இப்பொழுது இந்த ஜனாதிபதி செயலகத்தை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிற காட்சிகள் தான் இவை. அதிகமான மக்களும் இங்கே வந்திருக்காங்க. எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் ஜனாதிபதி செயலகத்துக்குள்ளே எல்லாருமே வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு தான் இருக்குது. பெரிய அளவாக அங்கே போகாதீங்க போகாதீங்கன்ற அளவுக்கு யாரும் வந்து கட்டுப்படுத்தலை. அந்த அளவு அதிகமான மக்கள் இருக்காங்க. அதிகமான ஊடகவியலாளர்கள் இங்கே இருக்காங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி ஊடகத்தை சேர்ந்தவங்க பலர், சர்வதேச ஊடகங்கள் பல இங்கே வந்திருக்கிறது. இங்கே இருக்கிற பாதுகாப்பு உத்தியோகஸ்தர்கள், இங்கே இருக்கிற பாதுகாப்பு கடமையில் இருக்கவங்க கொஞ்சம் சிரமப்படுறாங்க. என்றால் அதிகமான மக்கள் வந்து இங்கே உள்ள ஜனாதிபதி செயலகத்தை நோக்கி வந்து கொண்டு இருக்கிறதால இங்கே இருக்கிறவங்க அதிகமானவங்க வந்து வெளியேற முடியாமல் இருக்குது. வாகனங்கள் அவ்வளவுமே இந்த இடத்துல அப்படி பிளாக் ஆகி இருக்குது.
இந்த வீடியோ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது இன்று மாலையில் அல்லது இன்று இரவு வேளையில் இன்னும் பல முக்கியமான விஷயங்கள், அதாவது அமைச்சரவை வழங்கப்படுகின்ற விஷயங்கள், அமைச்சர்களாக யார் யார், என்னென்ன அமைச்சுக்கள் ஜனாதிபதி வசம் வரப்போகிறது, பிரதமருடைய பதவியேற்பு என்று ஏராளமான விஷயங்கள் நடக்க இருக்குது. இன்று அல்லது நாளைக்குள்ள இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதிகமாக இன்று நள்ளிரவு அல்லது நாளை நள்ளிரவு இலங்கையினுடைய பாராளுமன்றம் கலைக்கப்படலாம். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். இன்று இரவு வீடியோவில் வரக்கூடிய முக்கியமான விஷயங்களை இன்றைய இரவு வீடியோவில் நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். RJ Chandru reports YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.